சூரிய தசை மேஷ ராசிக்கும் மேஷ லக்கணத்துக்கும் சூரிய தசை. இது 5ஆம் அதிபதி தசை. இந்த 5ஆம் அதிபதி தசை அப்படிங்கிறது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் வந்து நல்ல அமைப்பில் கிரக நிலைகள் இருந்தாலும், நடக்கக்கூடிய தசைகளும் யோக தசைகளாக இருந்தாலும் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மட்டுமே நல்லா இருக்கணும். இந்த லக்கணத்துக்கும் ராசிக்கும் நல்ல ஒரு அமைப்பில் இந்த சூரிய பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் நல்ல ஒரு மேன்மை. அந்த தசைங்கிறது உங்களுக்கு சிறப்பான மேன்மை. இந்த தசையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குலதெய்வ அருளாசி இந்த ஆண்டு கிடைக்கும். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சூரிய தசைங்கிறது ஆரம்ப காலகட்டத்திலேயே வரும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு 30 வயசு 31 வயசுக்குள்ளே இந்த சூரிய தசைங்கிறது முடியும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் தசா ஈர்ப்பை பொறுத்து ஒரு சில பேருக்கு வந்து சுக்கிர தசைங்கிறது 6 வருஷம் இருக்கலாம். 6 + 6னாக்கா 12 வயசுலேயே உங்களுக்கு இந்த சூரிய தசைங்கிறது முடிஞ்சிடும். ஆனால் சூரிய தசை அப்படிங்கிறது வந்தாலே உங்களுடைய ஜாதகத்தில் 6, 8, 12 மறையாமல் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா மிக சிறப்பு. 5ஆம் இடத்துல இருந்தாலோ இல்லை 10ஆம் இடத்துல இருந்தாலோ உங்களுக்கு இந்த ஆண்டு அப்படிங்கிறது சிறப்பான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆட்சி பெறக்கூடிய இடம் 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் வந்து இந்த லக்னத்துக்கு இந்த சூரிய பகவான் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு மேன்மை, அரசு ஆதாயம் உண்டு. அரசு வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கூட அரசாங்க வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கைகூடி வரும். இந்த ஆண்டில் சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும், பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். திருமணம் கைகூடி வர்றதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் திருமணம் கைகூடி வரலை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா திருமணம் கைகூடி வரும். மேஷ லக்னமாக இருந்து வேறு ராசியாக இருந்தாலும் அதில் சூரிய தசை மத்தியம வயதில் வந்துச்சுன்னு வச்சிங்களேன், தொழில் மேன்மை இந்த காலங்களில் உண்டு. நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். வீட்டில் வந்து சுபகாரியங்கள் அதிகமாக நடக்கும். உங்களுக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்து தசா பண்ணால் மட்டுமே கடன் தொல்லைகள் இந்த ஆண்டில் இருக்கும். கடன் வாங்கி பெருசாக தொழில் பண்ணாதீங்க. சிறிய கடன்கள் இந்த ஆண்டில் நீங்கள் பண்ணலாம். இது வந்து 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் மட்டுமே, இன்னொன்று ராகு கேதுக்களுடன் சேர்ந்திருந்தால் மட்டுமே இந்த சூரிய பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில். மற்றபடி வேறு எங்கே இருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கை இந்த 2024 உண்டு. ஒரு சிலருக்கு வந்து கடன் பிரச்சனை தீரும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த ஆண்டில் தீர்ந்துடும். கணவன் மனைவிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த பிரச்சனைகள் தீரும். தொழில் சார்ந்து இது வரைக்கும் ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலோ உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, நீங்கள் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சாலும் சரி, கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, மற்றபடி நீங்கள் மாத சம்பளத்தில் எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். இது வரைக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கலாம் கூட இந்த ப்ரொமோஷன்லாம் இந்த ஆண்டு கிடைச்சிரும் உங்களுக்கு. பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த ஆண்டு தீர்ந்துடும். வண்டி வாகன சேர்க்கை ஒரு சிலருக்கு கொடுக்கும். ஒரு சிலர் வந்து சூரிய தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு யோக தசையாக அமைந்துச்சுனாக்கா மனை வாங்கக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும். அரசு ஆதாயம் உண்டு. அரசாங்க ரீதியாக ஏதாவது உதவிகள் கேட்டிருந்தாலோ, அரசியல்வாதிகளிடம் உதவிகள் கேட்டிருந்தாலோ அதெல்லாம் இந்த ஆண்டில் கிடைக்கும். அதுவும் இல்லாத அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அரசாங்கம் சார்ந்து நிறைய முன்னேற்றங்களை இந்த ஆண்டில் பார்க்கலாம். அதே மேஷ ராசியில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த இளம் வயது காலகட்டத்தில் இந்த சூரிய தசை அப்படின்னு வந்துச்சுனாக்கா, அதாவது 31 வயசுக்குள்ளே வந்துச்சுனாக்கா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்தவித தடையும் இல்லை. படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த வருடம் முழுவதுமே 3 கிரகங்கள் நிலையாகவும், சனி பகவான், ராகு, கேது இந்த 3 கிரகங்கள் நிலையாக இருக்கிறது. குரு பகவான் மட்டுமே ஜென்ம ராசியில் இருந்து 2ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது. மே மாதத்துக்கு பிறகு படிப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். வருட ஆரம்பத்தில் 4 மாத காலங்கள் ஒரு சில மன சஞ்சலங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் இந்த குரு பகவான். படிப்பில் இதுவரை இருந்து வந்த மந்த நிலை மாறும். காதல் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது இந்த நேரங்களில் நல்லது. சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இது வரைக்கும் சரியான வேலை வாய்ப்பு அமையலை, வேலை அமைஞ்சாலும் அந்த வேலைக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த 2024 நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையும். நல்ல ஒரு ஊதிய உயர்வோடு ஒரு வேலை வாய்ப்பு அமையும். இது வரைக்கும் வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள் மாறும், மனசஞ்சலங்கள் மாறும், மன நிம்மதியை எதிர்பார்க்கலாம். வேலை நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வேலையில் இருந்து வந்த சிக்கல்கள் இந்த காலகட்டங்களில் மாறும். ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மனசஞ்சலங்களை ஒரு சில மாதங்கள் கொடுப்பார். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானால் நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தொழில் வளர்ச்சி இந்த காலகட்டங்களை கூடும். புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இது வரைக்கும் வேலை தேடிட்டு இருக்கீங்க, வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா கடந்த காலங்களாக ஜென்மராசியில் குரு ராகு சேர்க்கையினால் குரு பகவான் மட்டுமே ஜென்மராசியில் இருந்து ஒரு சில மனசஞ்சலங்களை 4 மாத காலங்களுக்கு மட்டுமே தருவார். அதன் பிறகு 8 மாத காலங்கள் மிகப்பெரிய வளர்ச்சிகள் உண்டு. கடந்த காலங்களில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு வந்தாலும் இப்போதைக்கு உங்களுக்கு கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்கார். புதனோட வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்கள் வீட்டில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லை, மருத்துவ செலவுகள் அதிகமாக கொடுத்துட்டே வந்தாலும் இந்த காலகட்டங்களை மாறும். இந்த 2024 நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். தொழில் ரீதியான வளர்ச்சியை பார்க்கலாம். இது வரைக்கும் திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். கடந்த காலங்களாக திருமணத்துக்காக முயற்சி பண்ணி ரொம்ப தோய்ந்து போன நபர்களுக்கு, வருத்தப்பட்ட நபர்களுக்கு இந்த 2024 திருமணம் கூடி வரும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்கள் உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி தசை, இது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படிங்கிறதுனால இந்த தசையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை கொடுப்பார். சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு திடீர் வேலை மாற்றங்கள் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு. வேலை வாய்ப்புகளை வந்து நல்ல ஒரு எதிர்பார்ப்புகளை நீங்கள் இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் மே மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு பதில் எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கலாம். இந்த வயது காலகட்டங்களில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னாக்கா இந்த 2024 வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்துக்கு அவயோகராக இருந்தால் கூட இந்த 2024 உங்களுக்கு வந்து கோச்சார ரீதியாக குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் ராகு கேது இந்த 4 கிரகங்களும் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும். இது வரைக்கும் தாயாரின் உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மருத்துவ செலவுகள்லாம் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய நபர்களுக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இது வரைக்கும் வேலையில் இருந்து வந்த மன அழுத்தங்கள் நீங்கும். வேலை பளுவெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு நிம்மதியான சூழலை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இந்த 2023 விட இந்த 2024 கிரக நிலவரங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கும். நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கும் திருமண வாய்ப்புகளை உறுதியாக கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கும் சரி, டைவர்ஸ் கேட்டு வெயிட் பண்ணுறவங்களுக்கும் சரி, உங்களுக்கு உங்களுடைய கோச்சார அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அதிலேயும் மே மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். குடும்ப ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். புது வண்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாம் இந்த காலகட்டங்களை வாங்கக்கூடிய சூழலை உருவாக்கும். பழைய வண்டி ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து செலவினங்களை கொடுத்துட்டே இருக்கு இல்லையா, அந்த செலவினங்கள்லாம் இந்த நேரங்களாக மாறும். புதுசாக ஒரு வண்டி வாகனத்தை மாற்றக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். கோச்சார கிரகங்களை பார்த்தோமானால் உங்களுக்கு 4 கிரகங்களும் உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால மே மாதத்துக்கு பிறகு குருவோட பயிற்சியும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுனால உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்கணத்துக்கு நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருந்தால் நல்ல ஒரு மேன்மை இந்த நேரங்களை பார்க்கலாம். நன்றி.